இன்னும் எத்தனை நாளைக்கு திங்க இருக்க போறா?
யாருக்கு தெரியாச்சு? நல்ல தின்னாச்சு, பீஸாவையும் அள்ளி புரட்டி வயித்துல தட்டியாச்சு. கொஞ்சம் வயிறு ஒரு மாதிரி இருக்குது. அததான் என்ன செய்ய என்ன செய்யன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஏன் பேயில போவாளா? எது பாத்ரூம் கீத்ரூம் இங்க வரணும்னு நினைக்கிறாத. சவ வந்துட்டு கேவலம். சவத்தை எப்படிதான் இங்க வந்து நான் தொலைச்சேன். ஆ அப்படி ஓடு. எடி
என்னாச்சு?
எடி நான் இங்க வரணும்னு நீ தான் வேண்டி இருக்க. அதான் இந்த இருட்டு கவத்தை நான் வந்து கரெக்ட் அப்படிதானே?
இல்லாச்சி, ஒத்தைக்கு இருக்கேன்னு ஆச்சி கிச்சில எங்கன்னு கேட்டே வந்துட்டிய. வழக்க வேற வருது. அப்புறம் வேற என்ன செய்யறதுக்கு?
எடி பத்திராளி, நீ சொல்லது எல்லாம் நடக்கும் இல்ல. பேசாக்கா நான் இல்லைன்னா என் மாப்பிள்ளை என்ன செய்வான்னு கொஞ்சம் இந்த படம் போட்டு காட்ட சொல்லுட்டி.
அட போங்க ஆச்சி, குடும்பத்துக்குள்ள குழப்பத்தை உண்டாக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேனா? போங்க, நீங்க சும்மா இருங்க, வேண்டாம். எதுக்கு போட்டு வம்பு?
எட்டி எட்டி ஆட்சி தாண்டி இது கூட செய்ய மாட்டியாட்டி. அது சவத்து மூஞ்சி மேல எனக்கு கொஞ்ச நாளா கண்ணு இருக்குட்டி. காலையில போறவரு சாமத்துலதான் வீட்டுக்கு வராரு. இது ஒரே ஒரு கட்டி ஒரு நாளுக்கு அவர் என்ன செய்யாரு கொஞ்சம் படம் போட்டு காட்டுட்டி.
ஏம்மா யாச்சி, ரொம்ப கெஞ்சுதுன்னு சொல்லிதான் சொல்லுதேன் பாத்துக்கோங்க, சரியா?
ஏன் கேட்டு தொலை.
நீங்க யாருன்னா யார் பேர சொல்லி கேட்கணும்னு எனக்கு தெரியல. இது சரி, ஏதோ ஒண்ணு சொல்லுதெல்லாம் நடக்குது. வாட்சி இல்லாம இந்த தாத்தா காலையில இருந்து ராத்திரி வரை என்ன செய்வார்னு கொஞ்சம் காட்டுறதா நல்லா இருக்கும். பாத்தீங்களாச்சி?
அவள் வருவாளா, அவள் வருவாளா, உடைந்து போன நெஞ்சை ஒட்ட வைக்க அவள் வருவாளா?
ஏ மொட்டை மொட்டை இருக்கியாட்டி?
எட்டி எவ வருவாளான்னு கேட்காத சவத்து மூஞ்சி. சரிதான், இன்னும் வந்துட்டால இவ எனக்கு குட்டி வந்திருக்கா. ஏன் பேகில போவானே, என்ன நடக்குன்னு பாப்போம். இப்படிதான் இந்த கிழட்டு கிழவர் திரியாரு போல. இவரை கெட்டிக்கிட்டு நான் படுகிறத பாருட்டி. அட பாவி மக்க, என் ஒலையில ஒலைய வைக்க வந்தவா இவளுக்கு
மொட்டை இல்லையா? மொட்டைகிட்ட ஒரு பாடு பேசலான்னு வந்தேன்.
அவ எங்க போனாலோ யாருக்கு தெரியும். ஆமா, என்ன பாடு? உட்காரு, பாடு பேசுவோம்.
வேண்டாம் வேண்டாம், மொட்டை இல்ல இல்ல நான் வாரேன். வந்த பிறகு என்ன தேடி வந்தேன்னு சொல்லுங்கண்ணே, சரியா?
ஐயங்கார வீட்டு அழகே, ஐயங்கார வீட்டு அழகே,
என்னென்ன ஒரு மாதிரி பாட்டு பாடுதிய, வாய கிழிச்சி வண்டவாளத்துல விட்டுருவேன் பத்துக்கோங்க. மொட்டை காட்டி தான் சும்மா இருக்கே, ஆளப்பறாட பாடணும்னா வேற எவகிட்டையும் வச்சுக்கிடணும்.
ஐயே, பெரிய ஐஸ்வர்யா ராயின்னு நினப்பு இவளுக்கு. பாட்டு தானே பாடுனே, தப்பாவா பாடுனே? கடக்காளுவா, எவனாவது கொஞ்சம் போல வாங்கி தந்தா நல்லா இருக்கும். இந்த மொட்டை எங்க போய் தொலைஞ்சா? போனதுதான் போனா அப்படியே போனா நிம்மதியா இருக்குமே. பேதியில போவா, என் கூட இருந்து என்னைய என்ன பாடுபடுத்துதா? பத்து பைசா தாராளா? மொவ அனுப்புதா ஆயிரத்தையும் அமுக்கிக்கிடுதா? ஒவ்வொருத்தன்ட்டையா பிச்சை எடுத்து வாயில ஊத்த வேண்டியதா இருக்கு.
யாச்சி, என்ன தாத்தா இந்த இருப்பு இருக்காவ உங்களை? பரவாயில்ல.
இவனுக்கு நான் சோறு போட்டு சோத்துக்கு ஏழு எட்டு கறியை வச்சு ஏழு எட்டு கறி வச்சாதுன்னு நாலஞ்சு குழம்பு வச்சு வாயில ஊட்டி உடலை வச்சியா இவர் என்னை அந்த கிளி கிளிப்பாரு. சவட்டு மூஞ்சி நான் வந்து வச்சுக்கிட்டு தவிர ஏட்டி ஏட்டி அந்த டிவி ஆஃப் பண்ணு, நமக்கு இவங்க மோரைய பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்குது, ஆஃப் பண்ணுட்டி.
போதும் போதும், ஆப்பு ஆப் பண்ணுங்க ஆப் பண்ணுங்க.
சீ, இது என்னட்டி மானங்கட்ட உலகம், என்னத்தை தான் சோத்த போட்டு வளர்த்தாலே இப்படி லட்டிக்கிறிவா? ஏட்டி இப்படியே இருந்துருவோமா? கொஞ்சம் தங்கமும் கொஞ்சம் பணமும் வாங்கிட்டு கொண்டுட்டு வீட்டுக்கு போயிருவோம்.
யாச்சி, நானே என்ன சொன்னாலும் நடக்குது. இப்ப எனக்கு வேற பயமா இருக்கு. வச்சிட்டு ஒண்ணுக்காவாத சக்தி வேற எனக்கு கிடைச்சிருக்குது. இதனால எதுவும் பின் விளைவு வருமோ? சவ சாவது வரைக்கும் இப்படியே இருந்துன்னா என்னென்னலாம் கஷ்டப்பட வேண்டியது இருக்கும்.
ஏட்டி
யாச்சி, செத்துட்டாமா?
ஏ சவட்டு மூஞ்சி செத்து டவுட்டு. ஏட்டி, ஏதாவது சொல்லி பாரு, நடக்குமான்னு பாப்பா.
என்ன சொல்றதுக்கு? ஐயோ கடவுளே, வீட்டுக்கு போயிரணும், வீட்டுக்கு போயிரணும், வீட்டுக்கு போயிரணும். வீட்டுக்கு வந்துட்டோமா? ஏங்க ராசம், ஐயோ வீட்டுக்கு இன்னும் வரலையா? எங்க பார்த்தாலும் கல்லறை கல்லறையா இருக்குது. ஐயோ
ஏட்டி என்னட்டி வீட்டுக்கே போகல? ஏட்டி சாவரைக்கு இங்கதானா? எப்பயா எடுப்பா, ஏட்டி என்ன யாவட்டின்னு கூப்பிட்டேன். ஏட்டி என்னைய மட்டும் வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டு.
ஐயையோ, கேட்டதுதான் கேட்டேன். ஏதாவது பரிசு கிரிசு லட்டுன்னு பிரிச்சு கேட்காம சவ கல்லறைய கேட்டு இப்படி வந்து கிடக்கேனே. எப்படி வீட்டுக்கு போவ? ஐயோ மாரியாத்தா.
என்னட்டி இங்கிலீஷுக்காரையும் செத்து போன இடத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்க. சும்மாவே இங்கிலீஷுக்கார பேய் இன்னும் பயங்கரமா இருக்கும். எங்க போகுதுக்கு?
யாருடி எவம்ல கதவை திறந்து பஞ்ச போடுகான்? இல்ல வீடு வீடு ஏதோ இருக்குவாங்க.
நீ அம்மக்கா என்னையே பார்த்து கறங்கிட்டு இருக்க. யாராவது அனுப்பி விட்டாவளா உன்னைய? எதுக்கு என்னையவே பார்க்க?
ஏடி என் பக்கம் வருது?
என் பக்கம் வராத. நானே பத்தோடு பதினஞ்சு பதினெட்டு பேய் கூட குடும்பம் நடத்திருக்கேன். என் பக்கம் வந்துடாத. எங்க ஊரு முனியம்மா பே பேச்சியம்மா பேய ஓட்டதுக்கே நான் கோயில் கோயிலா திரிஞ்சேன். அதாவது தமிழ் பேய், நீ இங்கிலீஷுக்கார பேய் இல்ல வந்து மேல ஏறிடாத.
எடி போயிட்டுடி. ஏடி என்ன இளவுட்டி நடக்கும் இங்க? சவத்து போய் வீட்டுக்கு போடு வீட்டுக்கு போடு சொல்லிட்டு இருடி.
நான் சொல்லதான் செய்ய ஆச்சு. என்ன இடத்துக்கு பிடிச்ச அறுத்து கிழிச்சிட்டு கிடக்குது? நான் சொல்லதான் செய்ய. வீட்டுக்கு போடும் வீட்டுக்கு போடுன்னு இங்க திடீர்னு நான் சொல்லது நடக்க மாட்டேங்குது. நான் என்ன செய்வேன்? நல்ல தங்கம் வேணும் புதையல் வேணும்னு சொல்லும் போதெல்லாம் தெரியல. இப்ப வந்து என்ன ஏசிட்டு இருக்குது. ஓம் சக்தி ஓம் சக்தி தாயே, உடையாளும் உலகத்தின் நீயே. ஏச்சி பெட்டி.
என்னடி பெட்டி குட்டி எல்லாம் வருவே? பெட்டி பெட்டிய பிரிட்டி.
எம்மா நான் பிரிக்க மாட்டேன். உள்ள பேய் ஏதாவது பெட்டிக்குள்ள அடைஞ்சிருந்தா எனக்கு வேண்டாம் அந்த பெட்டி.
பெட்டி இப்பந்தான் புதையல் கிதையல்னு சொல்லியிருக்க. சவ வாய் முகூர்த்த புதையல் வந்துவு நம்ம கோடீஸ்வரி தமட்டி ஊரே நம்மளை திரும்பி பார்க்கும். எட்டி பத்து பதினஞ்சு வீடு கட்டி எல்லாவளுக்கும் வாடகை கூடலாம். எட்டி வருமானம் அள்ளுக்கிட்டு போவோம். தெருவுல வட்டி கேட்க நம்ம பின்னாடி வர சொல்ல நிப்பாளுவோ. சொர சொரட்டி.
யாத்தாடி யாத்தா, எனக்கு பணமும் வேண்டாம் நகையும் வேண்டாம். என்னைய விட்டா போதும், நான் திறக்க மாட்டேன். திறந்த கேப்ல உள்ள இருந்த ஆவி கீவி ஏதாவது என் மேல வந்தது எனக்கு இனிமேல் கோயில்ல பேட்டி வாங்க முடியாது. நீங்க திறந்துக்கிடுங்க, வர்றது உங்களுக்கு.
என்னட்டி அமுக்குட்டி.
நான் சொன்னமில்ல உள்ள மனுஷன் எவ்வளவு செத்து கிடக்காமனு ஆவிதான் ஆடுது. ஆத்தாடி யாச்சி திறந்துட்டு. யாச்சி தங்கம்.
ஏ பேகில போவானே. எட்டி என்னட்டி இவ்வளவு தங்கத்தை நான் பார்த்தது இல்லையாட்டி. தங்க விற்க வழக்கு எம்மா எட்டி அள்ளுட்டி.
அப்போ வீட்டுக்கு போவோன்னு சொன்னா மட்டும் நடக்காது போல. பரவாயில்ல, நகையும் பணமும் அள்ளி பொறுக்கிட்டு எப்படியாவது வழியை தேடி வீட்டுக்கு போயிருவோம். யாச்சி அள்ள முடியல.
ஏப்பா ஏடி என்ன கனமா இருக்கு, ஏடி அள்ள முடியலடி.
அப்படிதான் இருக்கும் போல. ஏச்சி எவ்வளவு கனமா இருந்தாலும் பரவாயில்ல, எத்தனை கிலோ வெயிட்டா இருந்தாலும் இன்னைக்கு இதை தூக்குதோம். ஊரை தேடி போய் எல்லா அவளுக்கிட்டையும் மினுக்குதோம்.
ஏடி ஏடி கலியலட்டி எனக்கு, ஏடி என்னால முடியாது.
எப்பா ஏச்சி தூக்க தூக்கல தின்னதெல்லாம் வெளியே தள்ளிடும் போல இருக்கு வாச்சி. ஏம்மா ஏச்சி ஏச்சி இந்த கணம் கிடக்குது.
ஏடி அவ்வளவு வெயிட்டு டி. ஏப்பா ஏடி வேண்டாம் டி, கலியாதுடி எனக்கு.
இன்னைக்கு நான் தூக்காம போக மாட்டேன் வீட்டுக்கு.
ஏட்டி ஐயா ஏட்டி ஏட்டி பேத்த
தூக்குங்க ஏச்சி, தூக்குங்க தூக்குங்க.
ஏ பியாதிர பண்ணல ஏட்டி பத்திராளி ஏ கண்ணுல ஏம்மா இங்க வாங்கின ஏட்டி ஊட்டுட்டி.
வந்துட்டாச்சி வந்துட்டு வந்துட்டு
ஏம்மா இவளுக்கு என்னன்னு கேள்விக்கு பாரு, என்னைய புடிச்சு தூக்கு தூக்குன்னு தூக்கிட்டு இருக்கா. நிப்பாட்டு அவளை கைய பிடி.
எம்மா எம்மா எம்மா
யாச்சி என்ன விடுங்க யாச்சி. யாச்சி இன்னைக்கு எடுத்துட்டு போய் ஒரு வேட்டை. ஏடி ஆச்சி எங்க? நீ மட்டும் இங்க நிக்க? மொட்டாச்சி எங்க? கல்லறை எங்க? புதையல் எங்க?
கல்லற புதையல ஏன் மொட்டாச்சி மண்டையே போட்டாவளா? வாழ போறாள போமா வந்துட்டு அப்பாவை போட்டு இந்நேரம் சாவடிச்சிருப்ப நீ.
நீர் எங்க இங்க வந்தேரு? நீ மட்டும் இங்க வந்த? ஏடி கல்லறை கேட்டி, புதையல கேட்டி. ஏன் பேதியில போவனல என்னத்துக்கு நீங்க இங்க வந்தியா? அப்ப புதையல் இல்லையா? ஐயோ என்னென்ன கனவு கண்டோ நானும் ஆச்சியும்.
என்னத்தமா உளத்திட்டு இருக்க, கனவு கண்டிருக்கமா நீ? கனவு கண்டுட்டு அப்பாவை கொல்ல பார்த்துட்ட நீ.
மனுஷியா நீ மனுஷி, மானங்கிட்டவள ஊர் ஊரா ராத்திரி முழுக்க திரியணும். சீ சாவடிக்க பத்தியட்டி தங்கமா புதையலாம் போங்க எங்கேயாவது.
என்னங்க இப்படி சொல்லுதிய? ஐயோ ஏழெட்டு வீடு கட்டணும், வாடகைக்கு விடணும், ஐயோ இடம் வாங்கி போடணும், நகை வாங்கி போடணும், என்ன மண்ணா போச்சு கனவா கண்ட இத்தனை நேரம். மொட்டாச்சி மொட்டாச்சி நீங்களாவது எடுத்தீங்களா?
இவ பைத்தியமாயிட்டா போல இருக்குவ.
என்னத்தப்பா இது?
என்னத்தையோ உங்க அம்மைக்கு வேற வேலை இது இல்ல போறா. சீ என் கண்ணு பின்னாடியே போ. போற பக்கத்துல உண்மையிலே கல்லறை கல்லறன்னு எதுவும் சாக்கடையில குதிச்சிடாம போ.
எம்மா நில்லு, நானும் வாரேன். எம்மா.
சவன் பத்து நிமிஷத்துல நம்மள அனுப்ப பாத்துட்டாளே.